விசித்திரமான கிராமம். ஒரு காலத்துல காட்டுக்கு நடுவுல ரெண்டு பறவைங்களோட கிராமம் இருந்துச்சு. அந்த ரெண்டு கிராமமும் பக்கத்து பக்கத்துல இருந்தாலும் ரெண்டு கிராமத்து பறவைங்களும் பேசிக்கவே மாட்டாங்க. ஒரு கிராமத்துல துணி, புஜ்ஜி, சோட்டு, பன்னு, குஹு மத்த பறவைங்களும் இருந்தாங்க. இன்னொரு கிராமத்துல சிச்சு காக்கா, அதோட புள்ள சின்ன காக்கா, மகிக்கழுகு, லூசிப்புரா இன்னும் நிறைய பறவைங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு கிராமத்து பறவைங்களும் ஒருத்தங்க கிட்ட ஒருத்தங்க பேசிக்க மாட்டாங்க அப்படிங்கறதுனால எல்லாரும் அவங்கவங்க பாட்டுக்கு அவங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த ரெண்டு ஊரும் அமைதியா தான் இருந்துச்சு. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா மழை காலம் தொடங்குச்சு. ஆனா அந்த மழை துணியோட ஊர்ல மட்டும்தான் பேஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. சிச்சுவோட ஊர்ல சுத்தமா மழையே பெய்யல. துணியோட கிராமம் பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு இருந்துச்சு. அவங்க எல்லாரும் சந்தோஷமா விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி, பாத்தியா நம்ம வயல் எவ்வளவு பச்சை பசேல்னு இருக்குன்னு பாரு. கத்திரிக்காயெல்லாம் எவ்வளவு நல்லா விளைஞ்சிருக்கு. ஆ ஆமாம்மா, ரொம்ப சில்லுன்னு கூட இருக்குல்ல. இந்த மழையில விளையாடுறதுக்கு கூட ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையிலே நாம எல்லாருமே கொடுத்து வச்சவங்கம்மா. ஏ பன்னு, கொஞ்சம் பார்த்து நடு, சேரா இருக்கு பாரு, சேத்துல விழுந்துட போற. அம்மா, இந்த சேத்துல விளையாடுறது ரொம்ப நல்லா இருக்கு. தினமும் பேசாம இந்த விளையாட்டை விளையாடலாம்லம்மா. நேத்து இடிச்ச இடியில நிறைய காளான் முளைச்சிருக்கு. இன்னைக்கு சமைக்க அதை எடுத்துட்டு போலாம். அதை கேட்ட துணி சிரிச்சுக்கிட்டே, ஆ சரி சரி, இன்னைக்கு நம்ம காளான் சமைக்கலாம் அப்படின்னு சொன்னா. அதுக்குள்ள சோட்டு கிளி துணி கிட்ட வந்து மெதுவா இப்படி சொன்னா, துணி, பக்கத்து கிராமத்தை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா அங்க கொஞ்சம் கூட மழை பெய்யலையாமா. அங்க இருக்கிற பறவைங்க எல்லாருமே மழை பெய்யலன்னு ரொம்ப சோகமா இருக்காங்க. ம் ஆமா சோட்டு, நானும் அதை பார்த்தேன். ஆனா அவங்க தான் நம்ம கூட பேசவே மாட்டேங்கிறாங்களே, நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆனாலும் அவங்கள பார்த்தா கவலையா தான் இருக்கு. ஆனா அவங்களும் நம்மள மாதிரி தானே. நமக்கு கஷ்டம் வரும்போது எப்படி இருக்கும்னு நமக்கு நல்லா தெரியும்ல. நம்ம புஜ்ஜி பண்ணு கூட அங்க இருக்கிற சின்னுவை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதை கேட்டு துணி யோசிச்சு, ம் உண்மைதான் சோட்டு, நாம போய் அவங்க கிட்ட கேட்கலாம். ஆனா நம்ம போய் கேட்டா என்ன நினைப்பாங்களோ என்னவோ அப்படின்னு நினைச்சாங்க. இந்த பக்கம் சிச்சுவோட ஊர்ல நிலைமை ரொம்பவும் மோசமா இருந்துச்சு. அங்க சுத்தமா மழை பெய்யவே இல்ல, வெயில் அதிகமா இருந்துச்சு, தண்ணி சுத்தமா கிடையாது, அங்க எதுவும் விளையிறதும் இல்ல. அதனால பாவம் சாப்பிட வழி இல்லாம இருந்தாங்க. பசங்க பசிய தாங்கிக்கவே முடியல. ஒரு நாள் சிச்சு சின்னு கிட்ட, என்னடா இது, தலைக்கு மேல வெயில இப்படி அடிக்குது, தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. அந்த ஊர்ல பாரு எவ்வளவு அழகா மழை பெஞ்சிருக்கு, நம்ம ஊர்ல மழை பெய்யல. நாம ஏதாவது பாவம் பண்ணிட்டோமா? அம்மா, எனக்கு பசிக்குதுமா, ரொம்ப வயிறெல்லாம் வலிக்குது, சாப்பிட முதல்ல ஏதாவது கொடு. ஐயோ, என் புள்ள பசியால தவிக்கிறானே, வீட்டுல சாப்பிட எதுவுமே இல்லையே, இப்ப என்ன பண்றது? மஹி, உன் வீட்டுல ஏதாவது இருக்கா?
ஐயோ, என் வீட்ல இருந்திருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனா சிச்சோ? நம்ம ஊர்ல மழையே பெய்யல, அதனால எதுவும் விளையவும் மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்ல. அங்க பாருங்க, அந்த ஊருக்காரங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு. அவங்க கிட்ட கேட்கலாமா? அப்போ சிச்சு காக்கா கொஞ்சம் திமிரா, அட என்ன லூசி, இது வரைக்கும் நாம அவங்க கிட்ட பேசினதில்ல, அவங்க நம்ம கிட்ட பேசினதில்ல. இப்ப அவங்க கிட்ட போய் கையேந்து நிக்க சொல்றியா? எங்களால அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு ஒருவேளை நம்மள அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா? ஆனா பிள்ளைங்களோட பசியை விட நம்ம கௌரவம் தான் நமக்கு பெருசா போச்சா? நாம போய் கேட்கலாம் வாங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே துணியோட ஊருக்கு கிளம்புனாங்க. மனசுக்குள்ள அவங்களுக்கு ஒரு தயக்கம், பயம் எல்லாமே இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. மஹி, ஒருவேளை இத்தனை நாளா வராத நீங்க இப்போ பசினால வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா நாம என்ன பதில் சொல்றது? என்ன சொல்றது? உண்மையத்தான் சொல்லணும். நம்ம ஊர்ல மழை தண்ணி எதுவுமே இல்ல, அதனால எதுவும் விளையல, பசியில தான் வந்திருக்கோம். அதை சொன்னா சரியா போயிடும். எனக்கு என்னமோ பயமா இருக்கு, உடம்பெல்லாம் ரொம்ப நடுங்குது. நாம தனியா இருக்கும்போது இந்த பயந்தானே நமக்குள்ள இருக்கும், அதனாலதான் அவங்க கூட நம்ம பழகல. இப்படி இருக்கும்போது துணியோட கிராமத்துல துணி, புஜ்ஜி, சோட்டு, பன்னு, குஹு எல்லாருமே சிச்சுவோட கிராமத்துக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி, பாத்தியா அவங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு? ஆ ஆமாம்மா, பாவம் அந்த சின்னு, அவன் பசி தாங்க முடியாம தவிக்கிறாமா. அவங்களுக்கு நாம ஏதாவது உதவி செஞ்சே ஆகணும். அப்ப சோட்டு பயந்து, ஆனா இது வரைக்கும் அவங்க கிட்ட நம்ம பேசினதே இல்லையே, அவங்களும் நம்ம கிட்ட பேசினதே இல்ல, இப்போ திடீர்னு போய் பேசினா என்ன சொல்லுவாங்க? ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன நம்ம எதிரிங்களா? அவங்களும் நம்மள மாதிரி பறவைங்க தானே. எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடலாம் இன்னைக்கு. புஜ்ஜி, நீ போய் அவங்க எல்லாரையும் வர சொல்லு, எல்லாரும் இங்க வந்து சாப்பிடட்டும். புஜ்ஜி ரொம்பவும் உற்சாகமா பக்கத்து ஊருக்காரங்களை கூட்டிட்டு வர்றதுக்காக போனா. வாங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க அம்மா உங்களை எங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வர சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு சாப்பாடு தயாரா இருக்கு. சாப்பாட்டுக்கு வர சொன்னாங்களா? எங்களை பார்த்து சிரிக்கலையா? அட, எங்க அம்மா அப்படி பண்ண மாட்டாங்க. நீங்க பசியில இருக்கிறது எங்க அம்மாவுக்கு தெரியும். வாங்க வந்து சாப்பிடுங்க. ஆனா புஜ்ஜி, நான் உன்னை நிறைய தடவை பார்த்திருக்கேன். நீ உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணு. எங்களுக்கு எதுக்காக நீங்க இப்ப உதவி செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எங்க அம்மா என்கிட்ட எப்பவும் சொல்லுவாங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறதை விட பெரிய புண்ணியம் எதுவும் இல்லைன்னு. நீங்க வாங்க. அப்படி புஜ்ஜி அவங்க எல்லாரையுமே வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போனா. எல்லாரும் ஒரே இடத்துல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. முத தடவையா ரெண்டு ஊரை சேர்ந்த பறவைங்களும் பேசிக்க ஆரம்பிச்சாங்க. வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்ல மழை பெய்யலன்னு எங்களுக்கு தெரியும். எங்க ஊர்ல மழை பெஞ்சே நல்லாதான் விளைச்சல் விளையுது. என்ன வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. சிச்சு காக்கா ஆச்சரியமா, அட நீங்க எல்லாரும் இவ்வளவு நல்லவங்களா? உங்ககிட்ட நாங்க இன்னும் உதவியே கேட்கவே இல்ல. அதுக்குள்ள எங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு நீங்களே உதவி செய்றீங்க. நாங்க எல்லாரும் ரொம்ப நாளா பட்னியா இருக்கோம். நாங்கன்னா பரவாயில்ல, புள்ளைங்க பட்னியா இருக்காங்க. அதைத்தான் எங்களால தாங்கிக்க முடியல.
கவலைப்படாதீங்க, நாம எல்லாரும் ஒண்ணுதானே. நமக்கு நடுவுல பேச்சுவார்த்தை இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இனிமே நாம எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டா எல்லாமே சரியா போயிடும். இன்னையில இருந்து நாம எல்லாருமே நண்பர்கள் ஆயிடலாம். துணி எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறினா. அதை பார்த்து அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சாப்பாடு ரொம்ப சுவையா இருந்துச்சு. சின்ன காக்கா கண்ணை மூடிக்கிட்டே, ஆஹா, இந்த சாப்பாடு இவ்வளோ டேஸ்டா இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆ துணி, நீங்க எல்லாரும் இவ்வளோ நல்லவங்கன்னு எங்களுக்கு தெரியாது. உங்ககிட்ட இத்தனை நாளா பேசாம நாங்க எல்லாருமே தப்பு பண்ணிட்டோம். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. ஆமா, நான் கூட எப்பவுமே திமிரா இருப்பேன். நான் எதுக்காக மத்தவங்க கிட்ட போய் பேசணும் அப்படின்னு. ஆனா இப்ப தெரியுது நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. எதுக்கு மன்னிப்பெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இப்ப நாம எல்லாரும் நண்பர்களாயிட்டோம்ல. இனி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எங்க வயல்ல இருந்து எடுத்துக்கோங்க. நாம எல்லாரும் இனி ஒரே ஊருக்காரங்களா மாறிடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், உங்க ஊர்ல மழை பெய்யலனாலும் பரவாயில்ல, நாங்க எங்க பேரு மழை தண்ணியை தேக்கி வச்சு உங்க வயலுக்கு அனுப்புறோம். நீங்க விவசாயம் பண்ணலாம். அதை கேட்ட சிச்சு ரொம்பவும் ஆச்சரியமா, ஐயோ, எங்களை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலங்க. உண்மையிலே நீங்க எங்களுக்கு கடவுள் மாதிரி. இந்த ரெண்டு ஊருக்கு நடுவுல இப்பதான் நட்பு வந்திருக்கு. நட்பு தானே ரொம்ப முக்கியம். ஒன்னா இருந்தா என்ன வேணும்னாலும் செய்யலாமே. அன்னையில இருந்து அந்த ரெண்டு ஊரு பறவைங்களும் ஒன்னா மாறிட்டாங்க. எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வயல்ல இறங்கி கஷ்டப்பட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. மழை நின்னதுக்கு அப்புறம் கூட எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுதான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மஹி, பாத்தியா, இப்ப நம்ம ஊர்லயும் விளைச்சல் எல்லாம் விளையுது. அவங்க செஞ்ச உதவியாலதான் இப்ப நமக்கு நல்லது நடக்குது. ஆமா லூசி, இத்தனை நாளா நாம அந்த ஊர்க்காரங்க கிட்ட பேசாம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். இப்பதான் பேசாதனால என்னெல்லாம் இழந்திருக்கோம் அப்படிங்கறதே எனக்கு புரியுது. ஆ, இப்ப நம்ம ஊர்ல என் கூட விளையாடுறதுக்கு நிறைய பசங்க இருக்காங்க. இனி எப்பவுமே எனக்கு போர் அடிக்க போறதே இல்ல. உண்மைதாண்டா சின்ன, இனி பசி கொடுமையும் கிடையாது, நமக்கு தனிமையில இருக்கின்ற கஷ்டமும் இல்ல. துணி மாதிரி ஒரு தோழி கிடைக்க நாம கொடுத்து வச்சிருக்கணும். ஆமா, நாம எல்லாரும் ஒன்னா இருந்தா எது வேணும்னாலும் சாதிக்கலாம். ஆ, இப்ப நாம ஒரு பெரிய குடும்பமா மாறி இருக்கோம் இல்லையா? இனி நமக்குள்ள எந்த ஒரு வேற்றுமையும் கிடையாது. நாம எப்பவுமே இதே மாதிரி ஒன்னாதான் இருக்கணும். அப்படி அந்த ரெண்டு கிராமத்து பறவைங்களும் ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. அப்படி அந்த ஒரு பறவைங்களும் இந்த ஒரு பறவைங்களும் எந்த ஒரு பண்டிகை விசேஷ நாட்கள் வந்தாலும் சரி, ஒரே ஊர்ல அதை நல்லபடியா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லாருமே ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பறவைங்களோட ஊர்ல அது ஊர் திருவிழாவுக்கான நேரம். அந்த ஊர் திருவிழாவுல ஒன்பது நாட்கள் நல்லபடியா கொண்டாடுவாங்க. மொத நாள் ஆரம்பிச்சு கடைசி நாள் வரைக்கும் எல்லாருடைய வீடும் ரொம்பவே கலகலப்பா இருக்கும். அந்த ஊர் திருவிழாவுல பூக்களால அலங்கரிக்கப்பட்ட கோபுரம் தான் முக்கியமான விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூக்களால அவங்க அலங்காரம் செய்வாங்க. மொத நாள் பல விதமான பூக்களை பறிச்சுட்டு வந்து பூக்களாலேயே கோபுரத்தை அலங்கரிப்பாங்க.
பசங்க எல்லாருமே அந்த பூக்கள் கோபுரத்தை சுத்தி சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் தினமும் ஏதாவது ஒண்ணு விசேஷமா செஞ்சு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்பது நாட்களுக்கு ஒன்பது விதமான உணவுகளை செய்வாங்க. இப்படி பறவைங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. நாட்கள் போக போக பண்டிகை களை கட்ட ஆரம்பிச்சுது. அதுலயும் சின்ன பசங்களுக்கு ஊர் திருவிழா வந்தா ரொம்பவும் கொண்டாட்டமா தான் இருக்கும். பெரியவங்க எல்லாரும் புது துணி வாங்கி கொடுப்பாங்க. பசங்க எல்லாரும் ஊரை சுத்திக்கிட்டு இருப்பாங்க, விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. பாட்டு பாடுறது, ஆட்டம் போடுறது, இது எல்லாமே அந்த பசங்களை ரொம்பவும் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. தினமும் சாயந்தர நேரம் பூக்களால அலங்காரம் பண்ண அந்த கோபுரங்களை கொண்டு வந்து வாசல்ல வச்சு ஊர்ல இருக்கிற பறவைங்க எல்லாருமே அந்த கோபுரங்களை சுத்தி சுத்தி சந்தோஷமா பாட்டு பாடி ஆடிக்கிட்டு இருப்பாங்க. பண்டிகையோட கடைசி நாள் வந்துச்சு. இன்னைக்குதான் பண்டிகையோட கடைசி நாளுங்கிறதுனால ரொம்பவும் கலகலப்பா தான் இருந்தாங்க. அதே நேரம் பண்டிகை முடிய போகுது அப்படிங்கிற வருத்தமும் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. பெரியவங்க எல்லாரும் ஒரு இடத்துல சேர்ந்து கடைசி நாள் பண்டிகையை எப்படி கொண்டாடுறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ம் நண்பர்களே, இன்னைக்கு பண்டிகையோட கடைசி நாள். இன்னைக்குதான் அந்த பூக்கள் கோபுரத்தை ஆத்துல விட வேண்டிய நாள். அதனால யார் யார் என்னெல்லாம் வேலை செய்யணுங்கிறத இப்பவே முடிவு பண்ணிக்கலாம். ஆ மஹி, இன்னைக்கு மொத வேலை என்னன்னா பிரசாதம் செய்யற வேலை தான். யார் வீட்டுல என்ன பிரசாதம் செய்யறோம் அப்படிங்கறத இப்பவே பேசி முடிவு பண்ணிடலாம். சிச்சு சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. அங்க இருக்கிற எல்லாருக்குமே சிச்சுவுக்கு சாப்பாடு மேல எவ்வளவு பிரியம்ன்றது எல்லாம் தெரியும். அட சிச்சு, எப்ப பார்த்தாலும் சாப்பாடு தானா? இன்னைக்கு எல்லாரும் பலவிதமா சமைக்க தான் போறாங்க. அது எல்லாத்தையும் உனக்கு கொடுக்கறோம், நல்லா சாப்பிடு. ம் சரி சரி, மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். லூசி, குஹு, நீங்க ரெண்டு பேரும் போய் பூ மாலை வாங்கிட்டு வாங்க. சரி சரி, நானும் குஹும் போய் எல்லாம் வாங்கிட்டு வரோம். ஆனா வழியில பானிபூரி வண்டி இருந்துச்சுன்னா அங்க கொஞ்சம் நிப்போம். அதை கேட்டு குஹு சிரிச்சுக்கிட்டே, பானிபூரியை விட இன்னைக்கு பூ எடுத்துட்டு வர்றதுதான் முக்கியம் லூசி. லூசி, நீ ஒன்னும் கவலைப்படாத. இன்னைக்கு சாயந்தரம் நான் நிறைய பானிபூரி செஞ்சு கொடுக்கறேன், நீ நல்லா சாப்பிடு. இப்ப போய் ரெண்டு பேரும் பூ மாலை எடுத்துக்கிட்டு வாங்க. அப்படி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. பசங்க மட்டும் சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. டேய் சின்னும் பன்னும், இன்னைக்கு பண்டிகையோட கடைசி நாள், வருத்தமா இருக்குல்ல? இத்தனை நாளா நாம எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் இல்லடா? ஆமா புஜ்ஜி, எனக்கும் அழுகழுகையா வந்துச்சு. ஆனா அம்மா சொன்னாங்க, இந்த வருஷம் பண்டிகை முடிஞ்சதும் அடுத்த வருஷம் மறுபடியும் வருமாமா. உண்மையாவா? சரி, இந்த பூ கோபுரத்தை நாம தண்ணியில விட்டே தான் ஆகணுமா? நாம இதை நல்லபடியா பாத்துக்கிறோம் அப்படின்னு பெரியவங்க கிட்ட சொல்லலாம். ஆ, இது நல்ல யோசனை தான். சரி வாங்க, இப்போ போய் அம்மாங்க கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு பசங்க எல்லாரும் அம்மாங்க கிட்ட வந்தாங்க. என்ன பசங்களா, ஏன் இவ்வளவு கவலையா இருக்கீங்க? அம்மா, நாம நாம கோபுரத்தை தண்ணியில விட வேணாமா, அது நம்ம கூடவே இருக்கட்டும். ஆமா, நாங்க எல்லாரும் அதை பத்தி பேசலாம் தான் வந்தோம். நாங்க பூ கோபுரத்தை பத்திரமா பாத்துக்கிறோம்.
ஆமாமா, அது நம்ம கூடவே இருக்கட்டும்மா, நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம், ப்ளீஸ்மா. பசங்களா, அப்படி சொல்லக்கூடாது. நாம பூ கோபுரத்தை தண்ணியில கரைச்சாதான் மறுபடியும் அடுத்த வருஷம் திருவிழா வரும். பூ கோபுரத்தை நாம உருவாக்கலாம். தினமும் நல்ல நல்ல பிரசாதம் எல்லாம் சாப்பிடலாம். பிரசாதம் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஆனா நாங்க கஷ்டப்பட்டு செஞ்ச பூ கோபுரம் போச்சுன்னா கவலையா இருக்காதா? ஐயோ பசங்களா, இதுவும் இந்த பண்டிகையில ஒரு பாகம்தான். அதை நாம சரியா செய்ய வேண்டாமா? பசங்க எல்லாரும் கவலையா அங்கிருந்து போயிட்டாங்க. அப்பதான் மகிக்கழுகு பசங்க பக்கத்துல வந்துச்சு. மகிக்கழுகு ரொம்பவும் புத்திசாலி, அதுக்கு எல்லா விஷயமும் தெரியும். பசங்களா, நாம அந்த பூ கோபுரத்தை எதுக்கு ஆத்துல கரைக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பூக்கள்ல நிறைய விதைகள் இருக்கும். ஆத்து தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய் ஒவ்வொரு விதை ஒவ்வொரு இடத்துல சேரும். அப்படி ஒவ்வொரு இடத்துல சேர்ந்த அந்த விதைகள் எல்லாம் என்ன ஆகும்? அது மறுபடியும் பூமிக்குள்ள போய் புதுசா பூச்செடிங்களா முளைச்சு வந்து பூவும் பூக்கும். அந்த பூக்களை அடுத்த வருஷம் நம்ம பறிச்சு மறுபடியும் இதே மாதிரி பூகோபுரத்தை செய்வோம். இதுதான் வழக்கம். அதனாலதான் நாம அந்த பூகோபுரத்தை தண்ணியில விடுறோம். அந்த விதைகள் எல்லாம் பூவா மாறினதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பூகோபுரத்தை நாம தயார் பண்ணதான் போறோம். அட அப்படியே மகியாத்த, அப்ப அடுத்த வருஷமா அந்த பூ தான் வருமா? ஆ ஆமா, அந்த விதையில இருந்து முளைச்சு வர செடியில பூக்கிற பூக்கள் தானே அதெல்லாம். பசங்க எல்லாருக்குமே அது ரொம்பவும் பிடிச்சது. பண்டிகையில ஒரு முக்கியமான விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. பூ கோபுரத்தை தண்ணியில கரைக்கிறதுனால கவலைப்படக்கூடாது. அந்த பூ எல்லாம் விதையா மாறி அது செடியா முளைச்சு அதுல இருந்து பூக்கள் எல்லாம் மறுபடியும் வரும் அப்படின்னு பசங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பக்கம் லூசி குஹு ரெண்டு பேருமே பூக்களை பறிச்சுட்டு வர்றதுக்காக காட்டுக்கு போனாங்க. அங்க அந்த ஊர் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு பல விதமான பூக்களும் பூத்திருந்துச்சு. குஹு, இந்த பூந்தோட்டம் எவ்வளவு அழகா இருக்குல்ல, எவ்வளவு நல்ல வாசமும் வருது. ஆமா லூசி, ஆனா நாம சீக்கிரமா பூ பறிச்சுட்டு போனோம், இல்லனா இருட்டாயிடும் இல்லையா? அப்படி அவங்க ரெண்டு பேரும் நிறைய பூக்களை பறிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இந்த பக்கம் ஊருக்குள்ள சிச்சு, துணி, சோட்டு மூணு பேருமே சேர்ந்து பூஜைக்கு தேவையான நிறைய பலகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, இந்த தடவை நான் சமைச்சது எல்லாமே ரொம்ப சுவையா இருக்கும். நான் எந்த கலப்படமும் செய்யல. எது இன்னைக்கு எது கலப்படம் பண்ணலையா? அப்ப இதுக்கு முன்னாடி? ஐயோ சோட்டு, இன்னைக்கு மட்டும் இல்ல, எப்பவுமே பண்ணதில்ல. சோட்டு பலவிதமான பிரசாதங்களை செஞ்சான். அதுல பால் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இருந்துச்சு. அந்த வாசம் ஊர் முழுக்க பரவுச்சு. துணிக்குருவி பூஜைக்கு தேவையான பலவிதமான இனிப்புகளை தயார் பண்ணா. சாயந்தர நேரம் எல்லாருடைய வேலையும் முடிஞ்சுது. பூ கோபுரத்தை நடுவுல வச்சுக்கிட்டு எல்லாரும் ஊருக்கு நடுவுல வந்தாங்க. பசங்க முகத்திலையும் இப்போ சந்தோஷம்தான் இருந்தது. ஏன்னா மகி சொன்ன வார்த்தைகள் அவங்க நல்லபடியா எடுத்துக்கிட்டாங்க. அம்மா, பூ கோபுரம் ரொம்ப அழகா இருக்குல்லம்மா. சரி, நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ, நானும் சேர்ந்து பாடுறேன். ஆ, நானும் தான் சேர்ந்து பாட போறேன். அப்படி பசங்க எல்லாருமே பாட்டு பாட ஆரம்பிச்சாங்க. அப்ப பெரியவங்களும் கூட சேர்ந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் பாட்டு பாடிக்கிட்டு ஆட்டமும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு இப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா லூசி புறா எல்லார்கிட்டயும் இப்படி சொல்லுச்சு. சரி சரி, எல்லாரும் பூ கோபுரத்தை எடுத்துட்டு வாங்க, கீழே விழாம கொண்டு வாங்க, ஆத்துல கரைக்கணும் இல்லையா? அப்படி ஊர்வலம் தொடங்குச்சு. மகிக்கழுகு முன்னாடி நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. பெரியவங்க எல்லாருமே பெரிய பூ கோபுரத்தை எல்லாத்தையும் முதுகுல வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே சந்தோஷமா அந்த ஊர்ல இருக்கிற ஆத்துக்கிட்ட போனாங்க. எல்லாரும் அந்த பூகோபுரத்தை ஆத்து தண்ணியில விட்டாங்க. அந்த பூகோபுரம் தண்ணிக்குள்ள போகாம தண்ணியில மிதந்துகிட்டு இருந்துச்சு. அது பார்க்க ஏதோ விளக்கேறிற மாதிரியே இருந்துச்சு. அந்த வண்ண வண்ண விளக்க பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்படி கோபுரத்தை தண்ணியில விட்டதுக்கு அப்புறமா பறவைங்க எல்லாரும் சாப்பிடறதுக்காக ஒரு இடத்துல உக்காந்தாங்க. சிச்சு காக்கா பானிபூரி கொடுத்துச்சு. எல்லாரும் அந்த பானிபூரியை சந்தோஷமா சாப்பிட்டாங்க. துணி செஞ்சு கொடுத்த இனிப்பு எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அதே மாதிரி சோட்டு செஞ்ச சாப்பாட்டையும் சாப்பிட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் பாத்தீங்களா, இந்த தடவை நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா பண்டிகையை கொண்டாடி இருக்கோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நாம ஒன்னா இருந்தா நம்மளால எது வேணும்னாலும் சாதிக்க முடியும்னு அர்த்தம். உண்மைதான், எனக்கு நாம இப்படி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் மறுபடியும் பானிபூரி வியாபாரம் ஆரம்பிக்கிறேன், எல்லாரும் இப்படியே வாங்க. அது கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க. அப்படி ஒன்பது நாட்கள் ஊர் திருவிழா கலகலப்பா நடந்துச்சு. சொல்லப்போனா எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா அதை கொண்டாடினாங்க. அதுக்கப்புறமா பறவைங்களோட ஊரு மறுபடியும் சாதாரண வாழ்க்கைய வாழ தொடங்குச்சு. ஆனா எல்லா பறவைங்களோட மனசுக்குள்ள அவங்க ஊர் திருவிழா ஞாபகம் அப்படியே நின்னு போச்சு. பசங்களும் அடுத்த திருவிழா எப்படா வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. பெரியவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்களுக்குள்ள திருவிழா நடந்த அந்த நாட்களை மட்டும் மறக்கவே முடியல. அப்படி எல்லாரும் அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பண்டிகை விசேஷம் அப்படின்னு எது வந்தாலும் சரி, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு அந்த விசேஷத்தை நல்லபடியா கொண்டாடுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. இப்படி அந்த ஊர் பறவைங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.